வணக்கம். புத்தாண்டு தினத்தில் பொதுவாக அனைவருமே ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை சொல்வார்கள். முக்கியமான பதவிகளிலும் பொது வாழ்க்கையிலும் இருப்பவர்கள் நாட்டு மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வரும் ஆண்டு அமைதியும் நிம்மதியும் அளிக்க வேண்டும் என்று வேண்டுவார்கள். ஆனால் pakistan இராணுவத்தினருக்கு மட்டும் மாறுபட்ட ஒரு கனவு இருக்கும். குறிப்பாக pakistan இராணுவத்தின் தளபதியாக பொறுப்பேற்கும் நபர்கள் இந்திய இராணுவத்திடம் அடிவாங்கி தோற்று இந்தியாவின் முன் தலை குனிந்து ஆயிரக்கணக்கான pakistan இராணுவத்தினர் சரணடைய வேண்டும் என்று விரும்புவார்கள். பொதுவாக ஒரு முறை தோல்வியடைந்தால் அதன் மூலம் பாடம் படிப்பார்கள். அதோடு அந்த தவறை மீண்டும் செய்யாமல் இருப்பார்கள் யாராக இருந்தாலும். ஆனால் இந்த pakistan மட்டும் எத்தனை முறை அடிவாங்கினாலும் திருந்துவதில்லை. அந்த வகையில் இப்போது pakistan இராணுவ தளபதியாக உள்ள அசிம் முனீர் தனது பங்கிற்கு அதுபோல ஒரு வெற்று வசனத்தை பேசியுள்ளார் இந்த புத்தாண்டு தினத்தில். ஒன்றாக இருந்து அண்டை நாடுகளாக மாறிய நாடுகளாகும் இந்தியாவும் pakistan உம் அதனால் ஒத்துழைத்து முன்னேற வேண்டும். இந்த புத்தாண்டு தினத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே நட்பு மேம்பட வேண்டும் என்று கூறியிருக்கலாம் அந்த பதவிக்கு தகுதியான விதத்தில். அறிவுள்ள எவரும் அதைத்தான் செய்வார்கள். காரணம், உள்ளே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை குறைப்பதற்கான முயற்சி எடுப்பதுதான் உயர் பொறுப்பில் உள்ளவர்களின் நட்பண்பாக இருக்க முடியும். இங்கு அசிம் முனீர் வெளிப்படுத்தியுள்ள வார்த்தைகள் அவரை ஒரு pakistan இராணுவ அதிகாரி என்று பார்க்காமலேயே சொல்லிவிடும் விதத்தில் உள்ளது. இந்தியர்கள் அத்துமீறி ஆக்கிரமித்து வைத்துள்ள jammu kashmir ஐ விடுவிப்போம் என்று கூறியுள்ளார் அந்த தள்ளுபதி. இருபது கோடிக்கும் அதிகமான தமது குடிமக்களுக்கு சரியான உணவு வழங்க முடியாத நாடு, சீனாவின் திண்ணையில் அமர்ந்து கெஞ்சி கால் பிடித்து கிடைத்ததை பெறும் நாடு, சீனாவின் ஆடாராம கட்டளைகளுக்கேற்ப ஆடும் குரங்கை போன்று மாறிவிட்டுள்ள ஒரு நாடு. அந்த நாடு இந்தியாவை ஏதோ செய்யும் என்று புத்தாண்டு தினத்தில் கூறியுள்ளார் அசிம் முனீர். அவரை பொறுத்தவரை அந்த வார்த்தைகளால் pakistan மக்களை ஏமாற்றிவிட்டோம் என்று திருப்தி அடையலாம். ஆனால் இந்தியர்களை பொறுத்தவரை இந்த புத்தாண்டு நகைச்சுவையோடு மகிழ்ச்சியோடு தொடங்கியுள்ளது என்று எடுத்துக்கொள்ளலாம். காரணம், அசிம் முனீரின் இந்த வார்த்தைகள் வடிவேலுவின் கைப்புள்ள வசனமாகத்தான் உள்ளது. இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றித்தான் உணவுக்கு திண்டாடும் நிலைக்கு pakistan மக்களை ஆளாக்கியுள்ளார்கள் அந்நாட்டின் அரசியல்வாதிகளும் இராணுவத்தினரும். இங்கு நாம் pakistan ஐ விட வசதியான நாடு என்பதாலோ அல்லது பெரிய இராணுவ சக்தி என்பதாலோ அவ்வாறு கூறவில்லை. நியாயம் நமது பக்கம் இருப்பதால் நமக்கு எப்போதும் வெற்றி கிடைக்கிறது, கிடைத்து கொண்டிருக்கும். நம்மை விட அதிநவீன ஆயுதங்களை pakistan உக்கு கொடுத்து அமெரிக்காவும் பிரிட்டனுமெல்லாம் ஆதரவளித்து இந்தியாவை விட pakistan இராணுவ பலம் பெற்றிருந்த ஒரு காலத்திலேயே நாம் pakistan ஐ பலமுறை தோற்கடித்துள்ளோம். அப்படி இருக்க இன்று இந்திய இராணுவத்தின் வலிமை என்ன, இந்தியாவின் சக்தி என்ன என்பது தெரிந்த விஷயம்தான். எனவே இன்று மோதல் ஏற்பட்டால் எதிரியின் நிலைமை என்னவாகும் என்று எதிரிக்கே தெரியும். இருந்தும் இது போன்ற பேச்சுக்களை வெளிப்படுத்துகிறார்கள் என்றால் நிச்சயம் அது கைப்புள்ள வசனம்தான் என்பதில் சந்தேகமில்லை. புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பேசிய போது அசிம் முனீர் இந்திய இராணுவத்திடம் அடிவாங்க வேண்டும் என்ற தனது ஆசையை அவ்வாறு வெளிப்படுத்தியுள்ளார்.
jammu kashmir மக்களுக்காக வேண்டுகிறேன், இந்தியர்கள் அத்துமீறி ஆக்கிரமித்து வைத்துள்ள ஜம்மு காஷ்மீரை விடுவிப்போம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பாகிஸ்தானுக்கு மிகவும் சவாலான ஆண்டாக இருந்தது. இப்போது அந்த சவால்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துள்ளன என்று கூறியுள்ளார் அவர். இங்கு ஒரு விஷயத்தை கூற வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சவால்கள் நிறைந்ததாக இருந்தது என்று கூறியுள்ளார் முனீர். ஆனால் இனியும் அவர்களின் நாட்டில் வாழ்க்கை சவால்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். அதோடு இப்போது அவையெல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டதாக கூறியுள்ளார் அவர். ஆனால் அதன் பொருள் வேறாகும். தமிழ் சினிமாவில் ஒரு நகைச்சுவை காட்சி உள்ளது. அதில் குறிப்பிட்ட வயதை சொல்லி அதுவரை அதிக சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று ஜோசியர் சொல்வார். ஜோசியம் பார்க்க வந்தவர் அதற்கு பிறகு எப்படி இருக்கும் நிலைமை என்று கேட்பார். அதற்கு ஜோசியர் அதன் பிறகு அதுவே உனக்கு பழகிவிடும் என்று சொல்வார். அதுபோல பாகிஸ்தானில் பழகிவிட்டதோ என்னவோ, அதனால் தான் சவால்கள் இப்போது இல்லை என்று கூறுகிறார் முனீர். அதை கேட்டு வெளி உலகை பற்றி எந்த சிந்தையும் இல்லாத சில பாகிஸ்தானிகளுக்கு புல்லரித்து விட்டதாக அல் ஜசீரா ரிப்போர்ட் செய்துள்ளது. புல்லரிக்கத்தான் செய்யும், ஆனால் புலி ஆவேசமடைந்தால் புல்லரிப்பு என்ன செய்யும்? இந்தியா என்ன என்பதையும் இந்தியாவின் இராணுவ வலிமை என்ன என்றும் சர்வதேச தளத்தில் இந்தியா எந்த அளவு வலிமை அடைந்துள்ளது என்றும் அறியாத, வாசிக்கும் பழக்கமில்லாத, வெளி உலகை அறிய முயற்சிக்காமல் அசிம் முனீர் போன்றவர்களின் வெற்று வேட்டான வார்த்தைகளை மட்டும் கேட்டு புல்லரிக்க மட்டுமாக பிறந்த பலர் இருக்கக்கூடும். அவர்கள் நம்பக்கூடும் அசிம் முனீர் நினைத்தால் இந்தியாவோடு மோதலாம், ஜம்மு காஷ்மீரை மீட்டலாம் என்று. அதை ஊதி பெரிதாக்கி அசிம் முனீரின் அறிவிப்பு பாகிஸ்தானிகளுக்கு புல்லரிப்பு என்று தலைப்பிட்டு வெளியிட அல் ஜசீரா போன்ற இந்திய விரோத ஊடகங்களும் இருக்கலாம். என்னவானாலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஏற்பட்ட சவால்களை எல்லாம் பல நாடுகளிடம் கெஞ்சி கடன் வாங்கி உதவித்தொகைகளை பெற்று அவற்றையெல்லாம் இல்லாமல் செய்து விட்டதால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இந்தியாவை சொரிய வருகிறாராம் அசிம் முனீர். இங்கு மற்றொரு முக்கியமான விஷயம், புத்தாண்டு கொண்டாட்டங்கள் அனைத்திற்கும் பாகிஸ்தானின் தற்காலிக பிரதமர் அன்வர் உல் ஹக் தடை விதித்துள்ளார். ஹமாஸிற்கு ஆதரவான நிலைப்பாடாக அந்த தடைகளை விதித்துள்ளார் அவர். சில தினங்களுக்கு முன்பு பாகிஸ்தானில் உள்ள தஹ்ரீக் தாலிபான் அமைப்பை கட்டுப்படுத்த உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு அமெரிக்காவிற்கு சென்றுள்ளார் இந்த அசிம் முனீர். அலாஸ்காவின் தென்பகுதியில் உள்ள அடர்ந்த பனிப்பிரதேசம் வழியாக வெளியேறி சென்று விடுமாறு கூறிவிட்டதாம் அமெரிக்கா. உங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை போதும், நீங்கள் காட்டிய விசுவாசம் போதும், அதனால் உங்களுக்கான உதவிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டன என்று கூறிவிட்டது அமெரிக்கா என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. அப்படி உள்ள pakistan என்ன நினைப்பில் தான் இதுபோன்ற வாக்குகளை எல்லாம் வெளிப்படுத்துகிறதோ தெரியவில்லை. சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் காந்திய கொள்கைகள் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தன. நாட்டின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு உட்பட பல தலைவர்களும் காந்திய கொள்கைகளில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அஹிம்சா வழியை வலியுறுத்தியதால் போர் செய்யும் குணமெல்லாம் இருந்திருக்கவில்லை. சர்தார் வல்லபாய் பட்டேலின் முயற்சியினால் தான் இந்தியாவோடு சேர மறுப்பு தெரிவித்த பல பகுதிகள் எல்லாம் இந்தியாவோடு சேர்க்கப்பட்டன. எனவே சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா முதலில் நமது உள்நாட்டு பிரச்சனைகளை தீர்க்கவும் ஏழ்மையை விரட்டவும் தான் முக்கியத்துவம் அளித்தது. ஆனால் pakistan சுதந்திரம் கிடைத்த உடனே இராணுவத்திற்கும் ஆயுத சேகரத்திற்கும் முக்கியத்துவம் அளித்தது. அதற்காக அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் கால் பிடிக்க கூட தயங்கி இருக்கவில்லை அந்நாடு.
அவ்வாறு தொடக்க காலத்தில் இந்தியாவை விட இராணுவ வலிமையை பெற்றிருந்தது pakistan என்பது நம்மில் பலருக்கு தெரியாத ஒரு உண்மையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில், அதாவது நமக்கு சுதந்திரம் கிடைத்த அதே ஆண்டில் india pakistan இடையே போர் நடந்தது. அந்த போரில் இந்தியா வெற்றி பெற்றது. அன்று இந்தியா நினைத்திருந்தால் அன்றே jammu kashmir முழுவதையும் கைப்பற்றி இருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் விட்டது அன்றைய அரசியல் தலைமையின் மிக பெரும் தவறுதான் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏராளமான நல்ல விஷயங்களை இந்த நாட்டிற்காக நேரு உட்பட உள்ளவர்கள் செய்துள்ளார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதைவிட அதிகமாக தவறுகளையும் செய்துள்ளார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தில் இந்தியாவுடன் போருக்கு வந்தது pakistan. அப்போது படுமோசமான தோல்வியை சந்தித்தது அந்நாடு. அது மட்டுமல்ல, பெரும் இழப்புகளையும் சந்தித்தது. எழுபத்து ஒன்றில் நடந்த போரின் விளைவு என்னவென்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எழுபத்து ஒன்று போரில்தான் இன்றைய பங்களாதேஷ் என்ற நாடு உருவானது. pakistan மிக பெரும் இழப்புகளை சந்தித்தது. இந்தியாவின் முன் தொன்னூறாயிரத்திற்கும் மேற்பட்ட pakistan இராணுவத்தினர் சரணடைந்தார்கள். உலக வரலாற்றில் படுமோசமான தோல்வியை அந்த போரில் சந்தித்தது pakistan. தொன்னூற்று ஒன்பது கார்கில் போரை பற்றியும் சொல்ல வேண்டியதில்லை. pakistan படுதோல்வி அடைந்தது தெரிந்த விஷயம்தான். ஆனால் கார்கில் போரை பொறுத்தவரை இந்தியா தோல்வியடையும் என்று கருதப்பட்ட ஒரு போராகும். காரணம், புவியியல் அமைப்பின்படி pakistan மிக முக்கியமான உயரங்களில் நிலை கொண்டிருந்தது. அப்படி இருந்தும் நமது மாவீரர்களின் வீர தீரத்துடன் கூடிய போராட்ட வீரியமும் தியாக மனப்பான்மையும் காரணமாக அந்த போரில் வெற்றி கண்டது பாரதம். இந்த போர்கள் மட்டுமல்ல, பல நேரங்களில் எல்லையில் நடந்துள்ள ஏராளமான மோதல்கள் உள்ளன. அனைத்திலும் இந்தியா மிக பெரும் வெற்றிகளை அடைந்துள்ளது என்பது வரலாறாகும். இந்தியா மோசமாக இருந்த காலகட்டத்தில் கூட, அதாவது இராணுவ ரீதியாகவும் ஆயுத சேகரத்திலும் பலவீனமாக இருந்த காலத்தில் கூட ஒன்றும் செய்ய முடியாத pakistan இந்தியாவின் பொற்காலம் என்று சொல்லப்படும் இந்த காலத்தில் ஏதோ செய்வோம் என்கிறார் உலகமறியாத அசிம் முனீர். இந்தியா மிகப்பெரிய இராணுவ சக்தியாக மாறியுள்ளது. இப்போது அதிசக்தி வாய்ந்த ஆயுதங்களை கொண்டுள்ளது. உலகளவில் மிகுந்த வரவேற்பையும் செல்வாக்கையும் பெற்றுள்ளது. உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார சக்தியாக மாறியுள்ளது. அவ்வாறு மொத்தத்தில் ஒரு உலக சக்தியாக மாறியுள்ளது இந்தியா இப்போது. உண்மை நிலைமை அப்படி இருக்க இந்தியாவோடு மோதி ஜம்மு காஷ்மீரை மீட்டுவோம் என்று ஒரு இராணுவ தளபதி கூறுகிறார் என்றால் அவருக்கு ஏதோ பிரச்சனை உள்ளது அல்லது உண்மையை உட்கொள்ள முடியாத ஏதோ பிரச்சனை உள்ளதென்றுதான் பொருள்படுகிறது. எனவே ஏதோ ஒரு சிலர் கைத்தட்டுவார்கள் என்பதற்காக pakistan உக்கு வெளியில் உலகை பற்றி எந்த விவரமும் அறியாத சில பாகிஸ்தானிகள் மயற்கூச்செறிகிறது என்று சொல்லியுள்ளார்களே, அவர்களின் ரோமங்களை தட்டி எழுப்புவதற்காக பேசப்படும் பேச்சுதான் முனீரின் அந்த பேச்சு. அது மட்டுமல்ல, அவர் நினைத்தால் அமெரிக்காவோடு மோதி அலாஸ்காவை மீட்டுவோம் என்று கூட கூறுவார்கள். காரணம், அவர்களை நம்புவதற்காக சிலர் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கைதான். ஆனால் pakistan இல் மக்களின் நிலைமை என்னவென்று சமூக ஊடகங்களில் பார்க்க முடியும். யூடியூபிலும் ஃபேஸ்புக்கிலும் மக்களின் கருத்துக்களை பார்த்தால் pakistan மக்களின் நிலைமை மிக மோசம் என்பது நன்றாகவே தெரிய வரும். உணவு பற்றாக்குறை, விலையேற்றம், சுகாதார பிரச்சனைகள், பொருளாதார வீழ்ச்சி என்று மிக மோசமான சூழலை எதிர்கொள்ளக்கூடிய, மீள முடியாத விதத்தில் வீழ்ச்சியடைந்துள்ள ஒரு நாடு இந்தியாவை போன்ற ஒரு பெரிய சக்தியோடு போர் செய்யப் போவதாக கூறுகிறது.
பாகிஸ்தானின் அப்பனை போல் செயல்படும் சீனாவே இந்தியாவோடு போர் புரிந்தால் படுமோசமான நிலைமையை சந்திக்கும். அப்படியிருக்க pakistan எம்மாத்திரம்? கால்வானில் ஒரு மோதல் நடந்ததென்பது சரிதான். ஆனால் அந்த மோதலிலும் அதன் பிறகும் நமது மாவீரர்கள் கொடுத்த பதிலடியை பார்த்து இந்தியாவிற்கு எதிராக ஒரு தோட்டாவை பயன்படுத்தக்கூட துணிந்திருக்கவில்லை சீனா. அப்படி இருக்க சீனாவின் ஆறாராமா கட்டளைக்கு ஏற்ப ஆடும் pakistan இந்தியாவோடு போர் செய்ய போகிறதாம். நிச்சயம் பாகிஸ்தானில் உள்ள பெரும்பாலான மக்கள், அதாவது உண்மைகளை புரிந்து கொண்டுள்ள பெரும்பாலான மக்களை நாம் பெரிதும் மதிக்க வேண்டும். காரணம், அவர்களின் மதம் ஜாதியை எல்லாம் தாண்டி அவர்கள் இந்தியர்களாக ஒரு காலத்தில் இருந்தவர்கள். இன்றும் அவர்கள் அவர்களின் பூர்வீக நாடான இந்தியா மீது பற்று கொண்டுள்ளார்கள். அரசியல்வாதிகளாக உள்ளவர்களில், இராணுவத்தில் உள்ளவர்களில் ஒரு பிரிவினரும் பிரிவினைவாதிகளும் தீவிரவாதிகளும் தான் இந்திய விரோத மனநிலையில் உள்ளார்கள். அவர்கள்தான் இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை பரப்புகிறார்கள். எனவே பாகிஸ்தானின் பெரும்பாலான மக்கள் இந்தியாவை வெறுக்காத மக்களாக இருந்தாலும் அவர்களை ஆளக்கூடியவர்கள் இந்திய விரோத சிந்தை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். எனவே இங்கு நாம் கூறுவது அங்குள்ள ஆட்சியாளர்களையும் இந்திய விரோத மனநிலை உள்ளவர்களையும் தான். எனவே சீனாவின் வால் பிடித்து நடக்கும் அரசாங்கத்தை கொண்ட ஒரு நாடு இந்தியாவை ஏதோ செய்வோம் என்று சொல்வதற்கு முன்பு இன்று அவர்களின் அப்பன் வேடமிடும் சீனாவிடம் எப்படி இந்தியாவை சீண்டிவிட்டு ஓட வேண்டும் என்று கேட்டு தெரிந்து கொண்டால் நல்லது. அருணாச்சல் பிரதேசத்தில் இருந்து சமீபத்தில் ஓடியதை pakistan அறிந்திருக்கவில்லை போலும். எல்லையில் ஊடுருவி எப்போதும் போல் டென்டுகளை அமைத்து தங்கிவிடலாம் என்று ஒரு கூட்டமாக வந்தவர்கள் அடிவாங்கி ஓடிய காட்சிகள் பிரபலமாகி இருந்தன. கால்வான் பள்ளத்தாக்கில் சற்று சீண்டி பார்த்தார்கள். பதிலடியில் பல மடங்கு அதிக இழப்பை ஏற்படுத்தி இருந்தது இந்திய ராணுவம். இன்று இந்தியா ஒன்றுக்கு பத்தாக திருப்பிக் கொடுக்கும் இந்தியாவாக மாறியுள்ளது. எனவே ஜம்மு காஷ்மீரை மீட்போம் என்றெல்லாம் வாய்விட்டு பேசுவதற்கு முன்பு அவர்களின் அப்பனோ அண்ணனோ ஆன சீனாவிடம் இந்தியாவின் இன்றைய வலிமையை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வது நல்லதாக இருக்கும். காரணம், pakistan இந்தியாவோடு மோதி சிறிது காலம் ஆகிவிட்டது. சமீபத்தில் மோதி பார்த்து அடிவாங்கி தெரித்து ஓடியது சீனாதான் என்பதால் அவர்களுக்கு நன்றாக தெரியும். என்னவானாலும் அசீம் முனீரின் அந்த வார்த்தைகள் புத்தாண்டு தினத்தில் இந்தியர்கள் குலுங்கி குலுங்கி சிரிக்க கிடைத்த கைப்புள்ள கருத்தாகவே அமைந்துள்ளது. காரணம், உண்மை என்னவென்று தெரியாமலோ அல்லது தெரிந்தும் தெரியாதது போலவோ வெட்கமே இல்லாமல் பேசுவது ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். ஜம்மு காஷ்மீரை அத்துமீறி ஆக்கிரமித்து வைத்துள்ளது pakistan தான் என்பது உலகமே அறிந்த விஷயம். அந்த நாடு இந்தியா ஆக்கிரமித்து வைத்துள்ள jammu kashmir என்று கூறுவது நகைப்பிற்குரிய விஷயம்தான். அது அறிவில்லாத நிலைதான் என்பதில் சந்தேகமே இல்லை.